நீரில் ஊற வைத்த அத்திப்பழம் சாப்பிடலாமா? எத்தனை நன்மைகள் பாருங்க. நம்ம அன்றாடம் எடுத்துக்கக்கூடிய பழங்களில் கலோரிஸ் வந்து குறைந்த பல பழங்கள் இருக்குது. அந்த வரிசையில் ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியது அத்திப்பழம். பார்க்குறதுக்கு கண்ணுக்கு கவர்ச்சியாக இருந்தாலும் இதில் கலோரிஸ் குறைவாக தான் இருக்குது. அதன்படி அத்திப்பழத்தில் தாமிரம், magnesium, potassium, riboflavin, thiamine, vitamin B6, vitamin K இப்படி பல ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. இது உடம்புக்கு தேவையான ஆரோக்கியத்தை கொடுக்குது. அந்த வகையில் அத்திப்பழம் சாப்பிட்டா நிம்மதியான தூக்கம் இருக்குன்ற கருத்து சமூகத்தில் பரவலாக இருக்குது. இதில் மறைந்திருக்கக்கூடிய விஞ்ஞான விளக்கத்தை பற்றி பார்க்கலாம். மெடிக்கல் நியூஸ் டியூடே படி அத்திப்பழத்தை சாப்பிட்றப்போ ஆன்டி கார்டோஜெனிக், ஆன்டி ஆக்சிடென்ட், அலர்ஜி எதிர்ப்பு, கொழுப்பு குறையிறது மற்றும் செல் பாதுகாப்பு இதெல்லாமே இருக்குது. கல்லறை பாதுகாக்கக்கூடிய பழங்களில் அத்திப்பழமும் ஒன்று. அது மட்டும் இல்லாமல் நீரிழிவு நோயாளிகளும் இதை சாப்பிடலாம். செரிமானத்தில் கோளாறு இருக்கவங்க, மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கவங்க தயக்கமே இல்லாமல் இதை சாப்பிடலாம். இதில் இருக்கக்கூடிய நார் சத்து ப்ரீபயோட்டிக் இந்த பிரச்சனையை சரி பண்ணும். ஊற வச்ச அத்திப்பழத்தில் விட்டமின் இ, ஜிங்க் இது வந்து இருக்கும். இது சருமத்துக்கு தேவையான ஆரோக்கியத்தை கொடுத்து சருமத்தை பளபளக்காகும். எப்போவுமே இளமையாக இருக்கணும்னு நினச்சாங்கன்னா இதுக்கு வந்து ஒரு சிறந்த வழியாக அது இருக்கும். அத்திப்பழத்தில் பொட்டாசியம் இருக்குது. இது கொலஸ்ட்ராலை குறைச்சி இதய நோய்களிலிருந்து பாதுகாக்கும். இதனால் இதய நோய் இருக்கவங்க அத்திப்பழம் சாப்பிட்றது ஆரோக்கியத்தை கொடுக்கும். ரிப்டோஃபன் அப்படின்ற அமினோ அமிலத்துடைய இயற்கையாக அத்திப்பழம் இருக்குது. இது செரட்டோன், மெலட்டோன் மாதிரியான ஹார்மோன் உற்பத்தியை தூண்டுது. நைட்டில் நல்ல தூக்கம் இல்லாமல் தவிக்கிறவங்க நைட் டைமில் இந்த பழத்தை எடுத்துக்கலாம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.